எதையுமே எதிர்பார்த்து காத்திருக்காமல் தன் பாதையில் அயராது ஓடிக்கொண்டு இருக்கும் கடிகாரத்தைப் போல நேரான பாதையில் ஓடிக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் மிக பெரும் சிக்கலை தீர்த்து வைப்பதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். என்னுடைய அருளால் உனக்கான வாய்ப்பு உன்னை தேடித்தான் வரப்போகிறது. உன் வாழ்க்கையின் எண்ணங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும்போது சில சமயம் உண்மையே இங்கு உலகம் உணர்ந்து கொள்ள முடியாமல் போய்விட்டதே. அந்த அளவுக்கு நான் கஷ்டத்தின் பாதையில் அல்லவா இங்கே பயணித்து கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த கஷ்டத்திலும் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். பொய்கள் மட்டும்தான் முந்திக்கொண்டே போகிறது, பொய்கள் மட்டும்தான் இங்கு வாழ்க்கையாகி கொண்டு இருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இறுதியில் வெற்றியும் என்பது நேர்மைக்கு கிடைக்கின்ற பரிசாகத்தான் இருக்கும். நேர்மையோடு துணிந்து செயல்படுகின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வெற்றி அடைந்துவிடாம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றி கிடைப்பது என்பது அரிதாக இருக்குமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அந்த தயக்கத்தை எல்லாம் தூர எறிந்துவிட்டு உனக்கான தோல்வியின் பாதையில் என்னை நீ நிலையாக வைத்துக்கொள். அந்த தோல்வியை உனக்கு வெற்றியின் பாதையாக மாற்றி தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். தயங்கியவர் ஒரு பொழுதும் வெல்வதே கிடையாது. துணிந்தவர் இறைநாட்டத்தால் தோற்பதும் கிடையாது. அதனால் நாம் தினம் தினம் ஏதோ ஒன்றை, நமக்கு பிடித்தமான ஒன்றை இங்கு பெற்று கொண்டுதான் இருக்கின்றோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, என்னை சமாதானம் அடைந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை. நான் என்னையே இங்கு ஏமாற்றி கொண்டுதான் இருக்கின்றேன் என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த ஏமாற்றத்திற்கு இடையிலும் உன் வாழ்க்கையின் பயணத்தை தருவதற்கு இந்த அம்மையானவள் நான் வந்து இருக்கின்றேன். ஏமாற்றத்தின் விளிம்பில் இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஏமாற்றத்தின் விளிம்பில் சிக்கி தவிக்கின்றேன் என்றெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த ஏமாற்றத்தின் விளிம்பை நீ இங்கு நேராக்கும் பாதையில் உனக்கான பணிகளை சிறக்க வைப்பதற்காக உன்னோடு சேர்ந்து உன் பாதையை தெளிவாக்கத்தான் இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இருட்டை கண்டு பயந்தால் நாம் நிம்மதியாக தூங்க முடியாது. உழைப்பதற்கு பயந்தால் வாழ்வில் வளர முடியாது. கஷ்டத்தை கண்டு பயந்தால் சந்தோஷமாக வாழ முடியாது. இதை உணர்ந்து வாழ வேண்டும். வாழ்க்கை ஒரு முறைதானே கிடைக்கின்றது. அதை முறையாக உணர்ந்து வாழ்ந்தாலே போதும். நாம் முன்னேற்றத்தின் பாதையை இங்கு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது.
வாழ்க்கையின் முட்டுக்கட்டைகளும் தடைகளும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த முட்டுக்கட்டையான விஷயத்தை கூட நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்திற்கு இந்த அம்மையானவள் நான் அழைத்துச் செல்கிறேன் என்றால் அதுதான் நிதர்சனமான உண்மை. உனக்கு கிடைக்கும் வாய்ப்பு வேறு யாருக்கும் கிடைக்காது. அதனால் தான் சொல்கிறேன், என் பிள்ளையே, உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பினை நீ முறையாக பயன்படுத்திக் கொள் என்று. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கான பாதையில் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எவ்வளவுதான் அனுசரித்து போவது, எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போவது என்று உன்னை சுற்றியுள்ள உறவுகளை நினைத்து உன் மனம் வருத்தப்படாதே. எவ்வளவுதான் அங்கு அனுசரித்து போனாலும், எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போனாலும் உன்னிடத்தில் யார் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர் இருப்பதில்லையே. அவரால் கூட நம் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று நீ நினைக்கின்றாய். யார் சொன்னது? என் தங்கமே, இதோ உனக்கு நல்லதை நான் அல்லவா சொல்லி காட்ட வந்திருக்கின்றேன். உனக்கு நல்ல காரியத்தை நான் அல்லவா இங்கு சொல்லி புரிய வைக்க வந்திருக்கின்றேன். இனியும் எதற்காக என் தங்கமே உனக்கான பாதையில் தெளிவுபடுத்த நீ இவ்வளவு குழப்பமடைகின்றாய்? உன் தடைகளை தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை உன்னோடு சேர்ந்து நான் உனக்காக தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் நடைப்பயணம் மேலும் மேலும் முன்னேற்றத்தின் பாதைக்குத்தான் உன்னை அழைத்துச் செல்ல போகிறது. உன் வாழ்க்கையின் பாதை இவ்வளவு காலமாக வருத்தப்பட்டு இருந்த நிலையை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் நேரத்திற்குத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றது. வருடங்கள் ஓடிக்கொண்டு இருக்கின்றது, வாரங்கள் கழிந்து கொண்டு இருக்கின்றது, நாட்கள் முடிந்தே கொண்டு இருக்கின்றது என்று உன் வேண்டுதலை நினைத்து தானே உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருந்தது. என் தங்கமே, உன் வேண்டுதல் காலம் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது என்று யாருமே சொல்லவில்லை என்று தானே நீ அங்கு கஷ்டத்தை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதோ உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கும் உன் வேண்டுதலை இங்கு பலிக்கச் செய்வதற்கும் இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன் பணி சிறக்க என் ஆசையும் அருளையும் வழங்கிவிட்ட பிறகும் நீ எதற்காகவும் உன் மனதிற்குள் இருப்பதை இங்கு வெளிக்காட்டிக் கொள்ளவே வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் தருணத்தில் உனக்கு யாராவது ஏதாவது தொல்லை கொடுத்தால் நீ அவர்களை கண்டு கொள்ள வேண்டாம். அவர்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இருக்கும் வேலையை மட்டும் செயல்படுத்தி விடு. அவர்கள் என்ன சொல்லி அவர்கள் என்ன நினைத்து இங்கு என்ன நடக்கப் போகிறது? ஒன்றுமே இல்லை. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உனக்கான வேலையில் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் தானே இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றேன்.
என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் செயலை நான் இங்கு காண்பிப்பதற்காக இருந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் இங்கு நல்லதுதான் நடக்கும். நடக்கின்ற செயல்கள் எல்லாம் உனக்கான வாழ்க்கையை உன் பாதையை இங்கு தெளிவாக்கத்தான் போகிறது. எந்த ஒரு காரியத்திலும் யாரும் இல்லை என்பதை தாண்டி எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி என் பிள்ளைகளுக்கு நல்வாய்ப்பை மட்டும்தான் இங்கு தேடி தரப்போகிறது.
மற்றவர்களிடம் கையேந்தும் நிலையை வைத்து விட்டாளே என்று யோசிக்காதே. நான் அப்படி ஒரு பொழுதும் உனக்கு நான் உருவாக்கப் போவதே இல்லை. இந்த தாயிடம் அடியேந்திய பிறகு நான் உனக்கான விஷயத்தை தராமல் இருப்பேனா? இந்த தாயிடம் உனக்கான விஷயத்தை சொன்ன பிறகு நான் உனக்கான வேலையில் இறங்காமல் இருப்பேனா? உன் வெற்றியை தடுப்பதற்கு பல பேரும் பல சூழ்ச்சி வலைகளை அங்கு நடத்தி கொண்டிருக்கலாம். நீ கண்ணீரோடு என்னிடம் வந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நான் உன்னை கண்டு கொள்ளாமல் எப்படி இருப்பேன் என்று நினைக்கின்றாய். வாழ்க்கை முழுவதும் போராட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை எப்போது தான் நான் முடித்து வைக்கப் போகிறேன் என்று யோசிக்காதே. இன்னும் சிறிது நேரம்தான் உன் வாழ்க்கையின் ஓட்டத்தின் மிகப்பெரிய மாற்றம் நடந்து அந்த வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அளவுக்கான மிக பெரும் மாற்றத்தை நான் உனக்குள் உருவாக்கத்தான் போகிறேன். இனிமேலாவது என் வாழ்க்கை மாறிவிட வேண்டுமா, மாற்றம் கிடைக்குமா என்ற கேள்விகளை தொடுத்து கொண்டே இருந்தால் உன் கேள்விகள் அத்தனைக்கும் நீ நேரடியாக பதில் கொடுப்பதற்காக வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் சோதனைகள் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ சிந்திப்பதை விட சோதனைகள் முடிந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொள்ள பாடங்கள் நிறைய இருந்தது அல்லவா? அந்த பாடத்தை நான் உனக்கு தந்திருக்கும் பொழுது நீ எதற்கு தங்க பிள்ளையே அல்லது புரண்டு கொண்டே இருக்கிறாய்? வேதனையும் சோதனையும் தாண்டி தாண்டி உன் வாழ்க்கையில் அங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று தெரியாமல் கூட நீ திகைத்து கொண்டிருக்கின்றாய். ஐயோ, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன என்று தேடல்கள் தேடிக்கொண்டிருக்கின்றாய். அது நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த தேடல்களில் கஷ்டம் மட்டும் இருந்தால், துயரம் மட்டும் இருந்தால், உன் கண்ணீர் மட்டும் இருந்தால் எப்படி சுவாரஸ்யமாக இருக்கும்? திருப்பமாக ஒன்றுமே நடக்கவில்லையே, திருப்பமாக மகிழ்ச்சி வரவில்லையே, சந்தோஷம் கிடைக்கவில்லையே என்று சிந்திக்கிறாய். சந்தோஷத்தை நான் உனக்குள்ளே தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன் சந்தோஷத்தின் தருணத்தை நான் உன் வேலைகளில் வைத்திருக்கும் போது நீ எதற்காக பிள்ளையே அல்லது புரண்டோடிக்கொண்டே இருக்கின்றாய்? மனம் படும் வேதனையிலிருந்தும் உன் மனம் படும் கஷ்டத்திலிருந்தும் நீ எதற்காக எதை நினைத்து வந்தாயோ அதை நான் உன்னிடத்தில் நிரந்தரமாக தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ மனதை நினைத்து வருத்தப்படாதே. கவலைகள் கஷ்டங்கள் என்று நீ நினைத்தது எல்லாம் நடக்க முடியவில்லையே என்று யோசிக்காதே. நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தை எல்லாம் எழுப்ப வேண்டாம். நடக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் எழுந்து வந்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் வேண்டுதலை நான் உனக்கு பிடித்தரமாக தருகிறேன். வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது கண்ணின் மணி.
நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கவே இந்த தாயானவள் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் தருணத்தில் நீ ஏற்றத்தை பார்க்க போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. எந்த ஒரு தருணத்திற்காக நீ எங்கு காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒரு தருணம் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றது. நடப்பதை பொறுத்திருந்து பார், வெற்றிதான். ஓம் வராகி தாயே போற்றி.